என்னோட மேக்கப் மேன் ஆல்ரெடி சார் சொன்ன மாதிரி பதினஞ்சு வருஷமா என் கூட ஒர்க் பண்றாரு குமார் பேக்கே. இது வரைக்கும் நான் நடிச்ச எந்த படத்துக்கும் வாங்க சார் சீக்கிரம் கிளம்பி போகலான்னு சொன்னதே கிடையவே கிடையாது. இந்த படத்துக்கு நம்ம போய் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஃபாலோ வைப்பேன். And national award winning makeup man for Vaagai Soodavaa படத்துக்காக அந்த அவார்டு வாங்கினதுலேருந்து எதுக்கு இந்த அவார்டு அவர் கொடுத்தாங்கன்ற டவுட். மேக்கப் இல்லாத ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை மாதிரி பண்ணுவார். அதாவது ஷூட்டிங் ஒன்பது மணிக்கு வந்தால் போதும்னு சொல்லுவாங்க, காலைல அவர் வந்து தூங்குறது, இதுதான் அவருடைய வேலையை. ஸோ அந்த மாதிரி ஒரு டெடிக்கேட்டட் மேக்கப் மேன். ஸோ இதெல்லாம் ஜாலி கிடையாது சார். ஆனால் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய மேக்கப் பண்ணி நேஷனல் அவார்டு வின் பண்ணியிருக்காருன்னா, அப்புறம் கேட்டேன் எங்கேயே அந்த அவார்டு அது வச்சிருக்கேன் சார் வீட்டில் சும்மா இருக்காரு. ஒரு கம் படத்துக்கு ஒர்க் பண்ணி இந்த படம் நல்லா வரணும் சார் அப்படின்னு ஒர்க் பண்ணுறாருன்னா அந்த படத்தோட டீம் மௌலி சார். நான் இப்போ லாஸ்ட்டாக வர உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ம்.
அண்ட் வெரி வெரி எனர்ஜெட்டிக். இப்போ வந்த எல்லாருமே வந்து எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சு, இந்த படத்துக்கு உசுரே பதிலாக வந்து எதனா ஒரு கேன்டீன் இல்லைன்னா வந்து ஒரு ஹோட்டல் அப்படி வச்சுக்கலாம் போதும்.
ம். அதுதான் மல்லி சத்தமாக தோசை.
ஏன்னா வந்து வரவங்க எல்லாமே வந்து ப்ரொடியூசர் நல்லா சாப்பாடு கொடுத்தாரு சாப்பாடு கொடுத்தாரு அதே தான் சொல்கிறாங்க. தங்கதுரை வந்து நானும் ரொம்ப நல்லா பேசுவாருன்னு பிளான் பண்ணா கோங்குரா சட்னி மீன் குழம்பு, ஐயோ இன்னும் குக்கு கோமாளி இல்லையே. ஸோ அந்த அளவுக்கு ஒரு டீமை நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப சந்தோஷம் சார். உண்மையிலேயே நீங்கள் சொன்னீங்க. இது எனக்கு ரொம்ப ஷாக்கிங் நிறைய இந்த ஆடியோ லான்ச் என்னன்னா,
ம். ம்.
என்ன கேட்காமே எனக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருன்னு ஒருத்தர் சொல்றாரு, என்ன கேட்காம வந்து இந்த படத்தை நடிப்பாருன்னு சொல்றாரு.
ஒன்றும்.
ஆனா இது என்ன படம் என்ன அட்வான்ஸ் இன்னும் எதுவுமே வரவே இல்லை எனக்கு. அதுதான் இங்க வந்து ஒரு பெரிய விஷயமே.
ம். நானா?
So all the best Mouli sir.
Camera எதுவும் போட்டு
உங்களுடைய பேஷன் டுவர்ட்ஸ் மூவிஸ் வந்து நிச்சயமா உங்களை நல்ல லெவலுக்கு கொண்டு போகன்ற பெரிய நம்பிக்கை இருக்கு.
கேமரா அதெல்லாம் போடல.
அண்ட் ட்ரீம் வாரியர்ஸ் ஒரு எக்ஸ்டர்னல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க கையில் இருக்குன்னா நீங்கள் சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது எனக்கு.
எங்கிட்ட
அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் அவர் இன்னும் மூணு பேரை சொல்லியிருந்தாருன்னா வடபழனியில் எல்லா பேரையும் கவர் பண்ணிட்டாருன்னு அர்த்தம்.
ஒரே கேமரா போட முடியும்.
அந்த அளவுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் வந்து சொல்லிட்டே இருந்தார். Brother thank you so much, but I can easily under relate.
ஒரே ஆயிட்டு.
ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் போது நம்ம எப்படியே ஜெயிக்கணும்னு நீங்கள் சொன்னீங்க, உங்க உசுரை கொடுத்துவார்.
சரி சரி.
ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு இப்போ உங்கள் டீமை பார்க்கும்போது சென்னை டுவெண்ட்டி டீம் பார்க்குற மாதிரி இருக்குது. So so young team, I am very happy. நீங்கள்லாம் ஜெயிக்கணும் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அண்ட் லிரிசிஸ்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா லால் அப்படின்னா மலையாளம் மோகன் லால், பார்க்கறதுக்கு மோகன்லால் மட்டும் தான் இருக்காரு அவரு. அம்மா மோகன்லால் தான், இவர் மோகன்லால் வச்சுட்டாங்களா பேரு?
ஸோ இப்போ என்னன்னா, அவரு ஆச்சரியம் என்னன்னா, ஒரு லிரிக் நல்லா எழுதியிருக்காரு, நல்லா எழுதியிருக்காருன்னு சொல்லலாம் பார்த்தா, உங்களை பார்த்தா சார் தமிழ் கற்றுக்கிட்டேன் அப்படின்னாரு. சென்னை டுவெண்ட்டி எயிட் பார்த்தா தமிழே கற்றுக்கிட்டாரு. அதாவது இப்போ எனக்கு உண்மையிலே டவுட் வருது, அதை பார்த்து கற்றுட்டு ஒருத்தர் பாட்டு எழுதுறாருன்னா என் தமிழை பார்த்து உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம் brother. All the best for your future. And camera cameraman and அவர் வந்து ரொம்ப மனசார பேசினாரு. ஸோ நிச்சயமா brother, all your hard work will definitely pay off. Okay, and இந்த படத்தில் நடித்தேன். அப்புறம் யோகி கீழே உட்காந்து ஒரு சேர் போட்டு உட்காருங்க, பெரிய ஆர்டிஸ்ட் அவரு. அவர் வந்தால் எவ்வளோ பேர் எவ்வளோ மக்கள் சிரிப்பாங்க தெரியுமா? ஜஸ்ட் கை காட்டுங்க யோகி, ஒரு சேர் போடுங்க. வா யோகி மேலே வாயா, ஒண்டர்ஃபுல் ஆக்டர் அவரு. நான் சொல்லிட்டு வரேன். அண்ட் இப்போ வந்து மந்த்ரா மேம், மந்த்ரா மேம் வந்து இங்கே இருக்காங்க அப்படின்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் இங்கே வந்து மந்த்ரா மேம் எங்கே தான் தேடிட்டே இருந்தேன். நம்ம நானும் தங்கதுரை அவர் மாதிரி தான். ஓகே, அந்த அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து இந்த ட்ரெய்லர் போட்டதுக்கப்புறம் ஆர் வி உதயகுமார் சார் சொன்னார், நீயும் உன் படத்தில் நடிக்க வைப்பா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க அவங்க சீன் பார்த்தா அவங்க எல்லாரையும் அரைஞ்சிட்டே இருக்காங்க. அதை பார்த்து தான் அவர் நீயும் உன் படத்தில் சேர்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னாருன்னு தெரியல. அந்த அளவுக்கு என் மேலே உங்களுக்கு உங்களுக்கு அன்பு இருக்குது sir. Thank you thank you Mantra ma'am, welcome back again. And உங்கள் ஃப்ரேம் பார்க்கும்போது நீங்கள் இப்போ விட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்து நடிக்கிற மாதிரி இல்லை, அப்படியே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. Thank you so much. And Subramaniam Siva sir, என்னன்னா வந்து காதல் படத்தை பற்றி பேசிட்டாரு. உண்மையிலேயே அவர் சொல்லுது கரெக்டு தான். அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கே வந்து ஏக் துஜே கிளிய மாதிரி ஒரு படம் தமிழில் நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் என்னன்னா, இந்த விஷயம் கேட்டோன்னா ப்ரொடியூசர் என்னை பார்க்கவே இல்லை பாருங்க. ஏன்னா வந்து அதோட ஒரு பெரிய காமெடி படம் எதுவுமே இருக்காதுன்னு அவருக்கு தெரியும். ஓகே, ஸோ வேணாம் சார், நம்ம வேற வந்து சார் இது sir okay sir, thank you sir.
அதை அப்படியே ரீமேக் பண்ணலாம், remake பண்ணலாம்.
And இப்போ ஆர்பி உதயகுமார் சார் ஒரு டென் மினிட்ஸ் நாங்கள் கீழே உட்காந்து பேசியிருந்தோம். என்னன்னா இவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் சாதிச்சவங்க, லெஜெண்டரி, என்ன ஒரு டேலண்ட்டு அவர் பாருங்க. அந்த நிலவே முகம் பார்த்த அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு வந்து எப்படி ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் சார். ஹேட்ஸ் ஆஃப் சார், அதெல்லாம் சாதாரண விஷயம். ஏன்னா ராஜா சார் பற்றி அவர் சொல்லும்போது சொன்னார், உணர்வுபூர்வமாக ஒரு இசையமைப்பாளருக்கும் ஒரு லிரிசிஸ்டுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருந்தால் தான் அது மாதிரி பாட்டு வரும் அப்படின்ட்டு. உங்கள் சாங் ஒவ்வொன்றும் ஜெம் சார். எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது என்னன்னா, ஒரு ஒரு பாட்டு கேட்டால் அந்த பாட்டு மைண்டில் ஓடிட்டே இருக்கும். நான் அந்த பாட்டு எனக்கு இப்போ ஓடிட்டே இருக்கு. அது நீங்கள் கொடுத்த சாங்ஸ் தான் சாதாரண சாங்ஸ் தான், இன்னும் எக்ஸ்ட்ரானரி சாங்ஸ். அண்ட் நான் திருப்பி வரேன். அதுக்கப்புறம் வந்து பேரரசு சார், பேரரசு சார் வந்து ஒரு விஷயம் சொன்னார். அவரெல்லாம் ப்ரூவ் பண்ண டைரக்டர் எவ்வளோ ஹிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவர் சொன்னார், ரொம்ப thanks அப்படின்னாரு. என்ன சார் அப்படின்னா, இல்லை இந்த படத்துக்கு நீங்கள் வந்து thanks இங்கே இல்லை கீழே சொன்னார். ஏன்னா நாங்கள் வந்து இதை வேலையாக வச்சுருக்கோம், நிறைய சின்ன படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து வேலையாக வச்சுருக்கோம். சொல்லுங்கள், எத்தனை டைரக்டர்ஸ் இருக்காங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதிரி வந்து மற்ற படத்தை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. உண்மையிலே hats off to you sir. And நான் வந்து இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவங்க வந்து ரொம்ப பேஷனோட பண்ணுறாங்கன்னு நினச்சேன். அப்புறம் இங்கே வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, அவர் மந்த்ரா மேடம் பக்கத்துலையும் இவர் ஹீரோயின் மேடம் பக்கத்துல உட்காரத்துக்காக நடுவில் நம்மளை உட்கார வைக்கிறதுக்காக தான் இவ்வளோ பேசியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை.
ஸோ சார், நான் என்ன கெஸ்ட் நாங்க, நான் யார் பக்கத்தில் உட்காந்துருக்கேன் பாருங்க, ரெண்டு பேர் நடுவில் நான் உட்காந்துருக்கேன். சார் உங்கள் ஸ்டோரி பயங்கரமாக இருக்கு. ஆனால் நான் ரொம்ப சிரிச்சேன். அவர் பேசுகிற பேரு சார் வந்து இவ்வளோ ஹிலேரியஸான ஒரு ஹியூமர் ஸ்பீச் வந்து ரொம்ப நாள் ஆச்சு சார் கேட்டு, ரொம்ப ஜாலியாக இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட்டு அந்த ஆக்டர்ஸ் ரொம்ப இல்லை, எல்லா டான்ஸ் மாஸ்டருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது என்னை பார்த்தாலே, ஓகேங்களா? ஸோ ஏன்னா என்னை பார்த்து ஒருத்தர் யாருன்னா பயப்படுறாங்கன்னா அது டான்ஸ் மாஸ்டர் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா வந்து நான் ஆடுற ஸ்டெப் என்னாலே ரெண்டாவது தடவை போட முடியாது. ஓகே, அது வேற அவங்க பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, பின்னாடி இருக்க டான்ஸ் அவர் என்ன எப்படி சார் நீங்கள் ரைட் கால் எடுத்து ரைட் கையை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாங்க. இப்போ தெரிஞ்சா சொல்ல மாட்டேனாப்பா, அது தானா வருது. அதனால நான் சொல்றத சீரியஸாக எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து படத்தில் நடித்த ஹீரோ அவர் வந்ததுலேருந்து இது வரைக்கும் நான் பார்க்கணும் இன்னும் கேரக்டராகவே இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை பார்த்து அவர் சிரிச்சது இப்போதான் சிரிக்கிறாரு, இப்போ கூட சிரிக்க மாட்டாரு, இன்னும் வந்து அந்த ஆக்ஷன்லேயே தான் இருக்காரு. ஆனால் லண்டன்லேருந்து வந்திருக்காரு, ஒரு பேஷன் தமிழ் படத்தில் வந்து நடிக்கணும், பேர் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில். உண்மையிலே all the best brother, all your hard work will definitely pay off. And heroine Janani madam and Perarasu sir சொன்ன மாதிரி எல்லா ஃபிலிம்லேயும் எல்லா ஃப்ரேம்லேயும் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அண்ட் நிச்சயமாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அண்ட் இந்த படத்தோட டைரக்டர் நவீன், கங்க்ராச்சுலேஷன் பிரதர். என்னன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க நிறைய பேர்ல, நவீன் அப்படின்னா கை தட்டுது. ஆ ஓகே ஓகே சரி, எதுனா மறந்துட்டா நவீன் அப்படின்னா போதும். So ah very good. So Naveen திருப்பியும். ஸோ நவீன் என்னன்னா, ஒரு படம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நம்ம எந்த மாதிரியான ஜானர் வேணால் எடுக்கலாம். இப்போ வந்து இருக்கிற ஜானர் வந்து வேற மாதிரி ஜானர். ஆனால் இந்த படம் நான் பார்க்கும்போது எஸ்பெஷலி வந்து set based on real life events அப்படின்னு போட்டாங்கல்ல, அப்படின்னும் போது எனக்கு ஒரு காதல் படம் பார்த்த ஒரு ஃபீல் வருது. ஏன்னா அது அது ரியல் லைஃப் ஈவெண்ட் அப்படின்னும் போது ஸோ பாலாஜி சக்திவேல் சார் வந்து நம்ம எல்லாரையும் வந்து ரொம்ப ஹாண்டிங்காக அது வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும். அது மாதிரி இந்த படமும் ஒரு பெரிய படமாக இருக்குன்றது வாழ்த்துக்கள் பிரதர், ஆல் the best உங்களுக்கு. ஓகே, அண்ட் வேறு யார் பேர் நான் மறந்துட்டேன்னா, ஆ Venkat sir, Venkat sir, ah thank you sir. இந்த படத்துக்காக நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும். அண்ட் அந்த டே நைட்டாக தூங்காமல் all the best sir, thank you sir, thank you. So மற்றபடி ஒன்றுமே இல்லை, thank you so much. And already உங்கள் எல்லாருக்குமே ஒன்ஸ் மோர் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நேற்று தான் திருப்பி அந்த தேட்டர்ஸ்லாம் முடிச்சுட்டு வந்தோம். அண்ட் ராம் சார் எப்படின்னா வந்து படத்தில் கூட என்னை இப்படி மலை ஏற விடல, மரம் ஏற விடல, படத்துக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் என்னை தேட்டர் தேட்டராக ஏற விட்டு இன்னைக்கு வந்து நான் எங்கே இருக்கேன்னு தெரியாமே அந்த அளவுக்கு என்ன ஒரு பொசிஷனில் சர்க்கஸ் ஜோக்கை இந்த குரங்க க கூட்டு போவாங்கள ஒரு ஏரியாவா, இப்போ தான் சென்னைக்கு திருப்பி கூட்டு வந்திருக்காரு. இப்போ என்ன பயம்னா இன்னும் ஃபோன் பார்க்கல, ஃபோன் பார்த்தோன்னா கிளம்பி வந்துருங்க அப்படின்ற மாதிரி. ஹைதராபாடா
எங்க இருக்கீங்கன்னா தேட்டர்ல தான் இருக்கேன்.
இல்லை சார், அவர் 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 ஒரு தேட்டர் வச்சிருக்காரு, ஒரு லிஸ்ட்டு, அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு.
தேட்டர்ல.
பட் I'm very happy உங்களோட எனக்கு இந்த சப்போர்ட் இந்த வார்த்தை அவ்வளோ விருப்பம் இல்லை. Your love, thanks for your love. நீங்கள் இல்லைன்னா அந்த படம் வந்து அவ்வளோ உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னும் நிறைய பேர் என் மேலே கோவமா இருக்கீங்க. நிச்சயமாக அந்த அந்த ரிவ்யூஸ் மேடம் படிச்சிடுறேன் ரிவ்யூஸ். ஓகே, thank you. அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள் வந்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை. And please encourage this new team. I have a strong feeling இவங்க எல்லாமே வந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அண்ட் இந்த மாதிரி இருக்க படத்துக்கும் இனிமேல் வரப்போகிற படத்துக்கும் thank you Udhayakumar. Good luck.